சிவாய நம. நான் உங்கள் Karuvandu. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, எவ்வளோ சம்பளம் வாங்கினாலும் சரிங்க, பணம் கைக்கு வந்தால் கையில் தங்குறதே இல்லை அப்படிங்கிறதுக்காக இந்த அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு தான் இந்த பதிவுங்க. வந்து நம்ம சொல்கிறது வந்து கவனமாக கேட்டுக்குங்க. எப்போவுமே வந்து நம்ம வந்து ஒரு பணத்தை வாங்கும் போது, அதாவது கையாளும் போது, நம்ம ஒரு சம்பளமாக வாங்கினாலும் சரிங்க, இல்லை ஏதாவது ஒரு பிரச்சனைக்காக பணம் வாங்குறதுனாலும் சரி, ஒரு கோவத்தில் அந்த கோவத்தில் வந்து வாங்கக்கூடாது. அதே மாதிரி மனசில் வருத்தத்தை வச்சுட்டு அந்த பணத்தை வந்து நம்ம கையாளக்கூடாதுங்க. அந்த பணத்தை வந்து வாங்கக்கூடாதுங்க. எப்போவுமே வந்து பணம் நம்ம கைக்கு வரும்போது அந்த பணத்தில் நோட்டில் எப்படி காந்தி தாத்தா சிரிச்சிட்டு இருக்காரோ அதே மாதிரி நம்மளும் ஒரு சிரிச்ச முகத்தோட ஒரு சந்தோஷமாக அந்த பணத்தை வாங்கி கையில் வச்சிங்க அப்படின்னா அந்த பணம் நம்மக்கிட்ட சேருங்க. அதே மாதிரி முதல் முதல்ல சம்பளம் வாங்கிட்டோம், மாத கடைசி எண்டு வரைக்கும் எப்படி ஜமாளிச்சிட்டோம், சம்பளம் வாங்கிட்டோம் அப்படின்னு நினைக்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, உடனே வந்து பெட்ரோல் வண்டிக்கு பெட்ரோல் அடிச்சுக்கணும், டீசல் அடிக்கணும், சிலிண்டர் வாங்கி போடணும், இந்த மாதிரி வந்து பணத்தை கொண்டு போய் முதல் செலவாக பண்ணுவீங்க. அப்படி தயவு செஞ்சு பண்ணாதீங்க. அதுக்கு என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, முதல் செலவாக வந்து எந்த சம்பளம் வாங்கினாலும் முதல் செலவாக வந்து கல்லுப்போ, ஒரு இனிப்பு வகையோ, ஒரு மஞ்சத்தூளோ, இந்த மாதிரி ஒரு மங்களகரமான பொருளோ, குங்குமமோ ஏதாவது ஒன்று வாங்கிட்டு அப்புறமா நீங்கள் மற்ற செலவு எதாக இருந்தாலும் பண்ணுங்கள். அட்லீஸ்ட் கடைசியில் வந்து ஒரு இனிப்பு அப்படின்னா ஒரு மிட்டாயாவது ஒரு வாங்கி வாயில் போட்டு அந்த சம்பளத்தில் வந்து ஒரு மிட்டாயாவது வாங்கி நம்ம சாப்பிட்டு அப்புறமா நீங்கள் அந்த பணத்தை வந்து எதுக்கு வேணாலும் செலவு பண்ணுங்கள். அதாவது பணம் நம்ம கைக்கு வந்த உடனே மங்களகரமான பொருளுக்கு செலவு செய்கிறத உத்தமம். தான் நாங்கள் வந்து ஒரு இனிப்பாவது வாங்கிக்கிங்க அப்படின்னு சொல்கிறோம். அல்லது ஒரு கல்லுப்பு வாங்கி ஒரு பாக்கெட்டை வாங்கி வண்டியிலே வச்சுட்டு, இல்லை நம்ம கையில் வச்சுட்டும் கூட நீங்கள் மற்ற செலவுக்கு அந்த பணத்தை வந்து செலவழிக்கலாம். அப்புறம் நீங்கள் எப்போவுமே வந்து பணத்தை வந்து கையாளும் போதோ வீட்டில் வைக்கும் போதோ வந்து எங்கூடயே இருக்கணும், அதாவது எங்கூடயே நிலச்சி நிற்கணும், கடைசி வரைக்கும் எங்கூடயே அந்த பணம் இருக்கணும் அப்படிங்கிறத மனசில் வந்து உறுதியை எடுத்துகிட்டு அந்த பணத்தை வந்து கையாளுங்க. அப்புறமா பார்த்தா அப்படின்னா வீட்டில் வந்து அது இல்லை இது இல்லை அப்படின்னு சொல்லி ரொம்ப சங்கடப்பட்டுட்டு வீட்டு பெண்கள் வந்து சொல்லிகிட்டு இருப்பீங்க. தயவு செஞ்சு அது இல்லை இது இல்லை அப்படின்னு சொல்லாதீங்க. அதாவது இப்போ ஒரு வீட்டில் வந்து ஒரு பொருள் இல்லை அப்படின்னா, ஒரு அரிசி இல்லை, பருப்பு இல்லை, கடுகு இல்லை அப்படின்னா அது இல்லை அப்படிங்கிற வார்த்தையை வந்து தயவு செஞ்சு உபயோகப்படுத்தாதீங்க. அப்படி வேணும் அப்படின்னா என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, யாராவது வீட்டிலேருந்து வாங்கிட்டு வரக்காங்க அப்படின்னா, உப்பு வேணுங்க, மஞ்சத்தூள் வேணும் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி சொல்லி பழகுங்க. அதாவது வேண்டும் வேண்டும்னு சொல்லி பழகுங்க. வேணும் வேணும்னா தான் அது வந்து நம்ம கைக்கு வரும். அதை எடுத்துகிட்டு அந்த செலவு இல்லை இந்த செலவு இல்லை அப்படின்னா அந்த வீட்டில் வந்து இல்லாமையே போயிடும். அதுக்கு அடுத்து அடிஷ்னலாக ஒன்றுங்க, இந்த பணத்தை வந்து தண்ணி மாதிரி செலவழிக்கிறேன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா. வீட்டில் எந்த அளவு நம்ம தண்ணி வந்து வேஸ்ட்டாக வந்து நம்ம விடுறோமோ செலவு பண்ணுறோமோ அதே அளவுக்கு கையில் வந்து காசு தங்காதுங்க. அதாவது தண்ணி மாதிரி செலவழிக்கிற பணத்தை அப்படிங்கிற மாதிரி தண்ணி எந்த அளவுக்கு செலவு பண்ணுறோமோ அதே அளவுக்கு பணமும் செலவாயிரும். வாழ்க வளமுடன்.